அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில பிறந்த நண்பர்களே, இன்னும் நாற்பத்தெட்டு நாட்களில் குருவினுடைய வெறியாட்டம் ஆரம்பமாக போகுதுங்க. வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் நேர் வழியில் பயணிக்கும் போது மீண்டும் தனது சுய வலிமையை, சுய சக்தியை பெற்றுக்கொண்டு எல்லா ராசிகளுக்குமே வரங்களை வாரி இறைக்கப் போகிறார். அதுவும் உங்க மீன ராசியோட அதிபதி குரு பகவான். அப்ப மீண்டும் தன்னுடைய சுய பலத்துக்கு வர்றதால நிச்சயமாக உங்க வாழ்க்கையில தடுமாற்றத்தோடு இருந்த நீங்க உங்க தலையெழுத்தை மாற்றக்கூடிய மாற்றத்தினை நிகழப்போகுதுங்க. அதை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே மீன ராசியில் பிறந்த நண்பர்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் செய்யக்கூடாத தவறுகள் பற்றின பதிவு பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, yelarai sani, அதிலும் ஜென்ம சனி. ஆமாங்க, சனி பகவான் உங்க ராசியில தான் அமர்ந்திருக்காரு. என்னதான் சனி பகவான் நீதிமான் தர்மவானாகவே இருந்தாலும் உங்களுக்கு மனக்குழப்பம், தயக்கம், பயம், தேவையில்லாத எதிரிகள், அவங்க மூலமாக ஏற்பட்ட சூழ்ச்சிகளால ஒரு பயத்தினை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டு தான் இருப்பாரு சனி பகவான். தேவையில்லாத நேர விரய செலவுகள், தேவையில்லாத வேலைகள் உங்களுக்கு வந்து கொண்டு தாங்க இருக்கும். மேலும் குரு பகவான் நான்காம் வீடான மிதுன ராசியில வக்ர நிலையில இருக்காரு. குரு பகவான் உங்க ராசிக்கு அதிபதி. அவரே வக்ரமாக தடுமாறி கொண்டிருக்கும் போது பல விஷயங்கள்ல குழப்பங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதிலும் குறிப்பாக வீடு, மனை, கார், வாகனம் மற்றும் படிப்பு விஷயம் என முக்கியமான விஷயங்கள்ல குழப்பமானது நீடித்து கொண்டு தாங்க இருந்திருக்கும். என்ன முடிவு எடுப்பது என தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இனிமே இப்ப இந்த விஷயமெல்லாம் தலைகீழாக மாறப்போகுதுங்க. ஏன்னா மார்ச் மாதம் ஒன்னாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் பயணிக்க போகிறார். அப்படி பயணிக்கக்கூடிய குரு பகவான் மூலமாக நிச்சயமான அதிரடி மாற்றங்கள் உங்களுக்கு உண்டுங்க. குறிப்பாக வீடு மற்றும் கார், வாகன விஷயங்கள் இதில் எல்லாம் மாற்றம் ஏற்பட போகுது. படிப்புல வெற்றி கிடைக்க போகுது. வேலையில முன்னேற்றம் இருக்க போகுது. குரு பகவான் ஜூன் மாதம் பெயர்ச்சியாகி கடகராசிக்கு போய் உச்சமடைய போறாரு. அப்ப மார்ச் ஒன்று முதல் ஜூன் மாதம் வரை நான்காம் வீட்டுல மிதுன ராசியில இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் நேர்கதியில பயணிக்கும் போது நிச்சயமாக பல அடுக்கடுக்கான நன்மைகளை கொடுக்க போறாருங்க. மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்தது நடக்க போகுதுங்க. சிலருக்கு வேலையில் யோகம், வெளிநாட்டு யோகம் இருக்குது. மாமியார் வீட்டு வழியிலிருந்து பணமோ பொருளோ சொத்தோ கிடைக்கக்கூடிய யோகமும் உள்ளதுங்க. மேலும் இன்சூரன்ஸ் பணம், பிஎஃப் பணம் போன்ற பண வரவுகள் கிடைக்க போகுது. எந்த ஒரு சொத்துக்காக, பங்கு பணத்துக்காக இத்தனை நாள் போராடிக்கிட்டு இருந்தீங்களோ அது இப்போ கிடைக்க போகுதுங்க. அடுத்தபடியாக தொழில் விஷயம். தொழில் விஷயம் நல்லதாகவே நடக்குங்க. லாபம் கிடைக்கும். நீங்கள் பார்த்த வேலைக்கு, நீங்கள் போட்ட உழைப்புக்கு, நீங்கள் போட்ட முதலீடுக்கு லாபம் கிடைக்கும். உங்கள் தொழில் அதை கொடுக்குங்க. அப்போ தொழில் ரீதியாக லாபமும் உண்டு. மேலும் வீட்டில் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு கொண்டு இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு முடிவு, முற்றுப்புள்ளி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியால் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக மிக முக்கியமாக உங்கள் வீடு மனை மாற்றம், வீடு மாற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. வீடு மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், இந்த மூன்று விஷயத்துல ஏதாவது ஒரு மாற்றம் உறுதியாக இருக்கு. சில உறவுகளையாவது குரு பகவான் மாற்றி கொடுப்பாருங்க. குருவினுடைய மாற்றத்தால குணநலன்கள் மாறி உறவுகள் மாறி விடுவாங்க. குறிப்பாக தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகள் மற்றும் உங்க பிள்ளைகள், இவங்க வழியில நீங்க எந்த மனமாற்றத்தினை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த மனமாற்றமானது கிடைச்சு உங்களுக்கு மன நிம்மதி அடைய போறீங்க. இழந்த நிம்மதி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இப்படிப்பட்ட நேரத்துல மீன ராசியில பிறந்த நீங்க தான தர்மம் செய்யணும். குறிப்பாக அன்னதானம் செய்யுங்க. ஏழை எளிய மாணவர்களுக்கு உணவு கொடுக்கலாம். மிகப்பெரிய நன்மையை அது உங்களுக்கு பெற்றுத்தரும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.